ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நியூஸ் 18 நடத்தின நாடாளுமன்ற தேர்தல் 2024 மெகா கருத்து கணிப்பு. இதில் தமிழ்நாட்டுக்கு மொத்தம் 39 தொகுதிகள். இதில் தொகுதி வாரியாக திமுக 30 இடங்களை கைப்பற்றியிருக்கு, அதிமுக 4 இடங்கள், பாஜக 5, மற்றவை 0. வாக்கு சதவீதம் வாரியாக திமுக 51 விழுக்காடு பெற்றிருக்கு, அதிமுக 17 விழுக்காடு, பாஜக 13 விழுக்காடு, மற்றவை 19 விழுக்காடு. உண்மையிலேயே ஒரு தேர்தல் கருத்து கணிப்புன்றது என்னென்னா, தேர்தல் நிலவரத்தில் மக்களோட மனநிலை எப்படி இருக்குது, வாக்கு செலுத்துவது குறித்து மக்களோட மனநிலை எப்படி இருக்குன்றத சொல்கிறது தான் கருத்து கணிப்பு. இந்த ஊடகத்துறை கரெக்டாக பண்ணாலும் சில மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. வழக்கமாக எல்லா தேர்தல் கருத்து கணிப்புலையும் மற்றவைன்ற கேட்டகிரி ஒரு 5% வாங்கும், இல்லையா 8%, மேக்சிமம் போனால் ஒரு 10% வாங்கும். ஆனால் இந்த தடவை 19 விழுக்காடுகள் வாங்கியிருக்கு. இது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போது ஒரு மிகப்பெரிய கட்சி அந்த மற்றவை என்ற கேட்டகரியில் இருக்குது. அதை ஏன் இந்த ஊடகங்கள் வந்து வெளிப்படுத்த தயங்குது? அது எந்த கட்சின்னு எல்லாருக்கும் தெரியும். நாம் தமிழர் கட்சி தான் அந்த 19 விழுக்காடை வாங்கும் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு வந்து உருவாகி இருக்குது. இதை ஏன் வெளியிட மறுக்கிறாங்க? ஒருத்தவங்களோட உழைப்பை ஏன் இப்படி மறைக்கிறாங்க? நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து 13 வருஷங்கள் ஆகியும் இன்னும் அவங்க மற்றவங்களோட கூட்டணி வைக்காமல் மக்களோட மட்டுமே கூட்டணி வச்சு தனித்து நின்று போராடிக்கிட்டு வராங்க. இதற்கிடையில் அவங்களோட பரிச்சயமான விவசாய சின்னமும் பறி போயிடுச்சு. அந்த சோகத்திலிருந்தே அவங்க இன்னும் வெளியே வரல. அப்படி இருக்கும்பொழுது ஊடகத்துறையும் இந்த மாதிரி பண்ணால் அவங்க என்ன பண்ணுவாங்க? எல்லா ஊடகத்துறைகளும் நடுநிலைவாதிகள்னு சொல்கிறாங்க. ஆனால் அது பெயரளவில் மட்டும்தான் இருக்குது. ஒரு நாட்டோட தலையெழுத்து ஒரு ஊடகத்து கையில் தான் இருக்குது. ஒரு ஊடகம் நல்ல விஷயமா அமைஞ்சிட்டா ஒரு நாட்டோட தலையெழுத்தையே மாற்றிடலாம். இந்த மாதிரி புதுசாக அரசியல் வரவங்களுக்கு இவ்வளோ நெருக்கடிகள் கொடுத்தா புதுசாக வரவங்களே பயப்படுவாங்க. இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.